இதோ இதுதான் நான். கூடவே மஞ்சள் சொக்கா போட்டுக்கிட்டு இழிச்சிக்கிட்டு இருக்காரே, இவர்தான் என் நண்பன் கமல் விமல். நம்ம சின்ன வயசுல இருந்தே நண்பர்கள். அவனுக்கு நானண்டா கொஞ்சம் பொறாமை. ஏனண்டா கணிதம், தமிழ், விஞ்ஞானம், வரலாறு எல்லா சப்ஜெக்ட்லையும் எனக்கு தான் அதிகமாக மார்க்ஸ் வரும். அவனும் நல்லா தான் படிப்பான், ஆனால் ஏன் அளவுக்கெல்லாம் இல்லை. ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் பழகினோம், ஒன்றா தான் யூனிவர்சிட்டி போனோம். ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்த துறை டீச்சிங், கற்பித்தல். காரணம் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான். முதல் கட்டமாக ஒரு டியூஷன் வகுப்பு ஆரம்பித்தோம். பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ வரைக்கும் நான் பாடம் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். என் வயசு இப்போ ஐம்பத்தி ஆறு வயசு. இன்னும் வரைக்கும் ஒரு சராசரி டியூஷன் டீச்சர், அவ்வளவுதான் நான். ஆனால் விமல் என்னை விட ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை செய்தான். அதுதான் research, ஆய்வு. எஸ், அவன் நிறைய ஆய்வுகளை செய்ய ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் டியூஷன் செய்வதற்கான சில ஆய்வுகள், பின்னர் புதிய புதிய தலைப்புகள். அவனது ஆய்வுகள் சர்வதேச ஆய்வு மாநாடுகளுக்கு கொண்டு சென்றான். பல சர்வதேச ஜேர்னல்ஸில் அவன் research பப்ளிஷ் ஆயிடுச்சு. அவனுக்கும் பல ஆய்வாளர்களுக்கும் தொடர்புகள் கிடைத்தது. கடந்த பதினஞ்சு வருட காலமாக இந்த டியூஷன் பக்கமே அவன் வாரதே கிடையாது. ஒரு இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட்டில் research அசிஸ்டண்ட்டாக வேலை கிடைச்சிது. அங்கவே லெக்சரரும் ஆனான். கூடவே research டிரெக்டராக அவனுக்கு பதவி. அதனால தான் நான் இன்னைக்கு வரங்காட்டியும் என் டியூஷனுக்கு வருகிற பிள்ளைகள்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், ஆய்வு செய்யுங்க, நிறைய ஆய்வுகளை செய்யுங்க. நீங்கள் என்ன துறையில் படித்தாலும் என்ன துறையில் வேலைக்கு போனாலும் நீங்கள் ஆய்வாளராக இருந்தால் உங்களுக்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்குது என்றதை எப்போவுமே சொல்லுவேன். இப்போ என் பொண்டாட்டி அப்பப்போ கேட்பா, நீங்களும் ஆய்வு செய்ய இருந்தது தானே என்று. ஆனால் என் பதில், எனக்கு ஆய்வு எப்படி செய்யணும் என்று தெரியாது, அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இல்லை இல்லை, வாய்ப்புகளை நான் ஏற்படுத்தி கொள்ளவில்லை.
ஆய்வு முறையியல் சர்வதேச அங்கீகாரமிக்க பல்கலைக்கழகத்தின் டிப்ளோமா பட்டப்படிப்பு. நீங்களும் கல்வி தகைமை, ஆய்வு ஆற்றல், ஆய்வு அனுபவமுடைய சர்வதேச தரமிக்க ஆய்வாளராகலாம். Diploma in Research Methodology. Become a research expert with U G C recognized university. இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அங்கீகாரமிக்க சர்வதேச பல்கலைக்கழகம் வழங்கும் ஆய்வு முறையியல் டிப்ளோமா பட்டப்படிப்பில் இணைவதற்கான விண்ணப்பம் கோரல் ஆரம்பம். Great Minds College of Higher Education. இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் ஆய்வு கலாச்சாரத்தையும் தகைமையுடைய ஆய்வாளர்களையும் மெருகூட்டும் நோக்கில் வழங்கும் ஓர் டிப்ளோமா கற்கை நெறி.